ஆஹ் நான் யார் மாதே நீட்ரீங்க குழிக்கார குழி குறி குட் ஜோரேன் ஒழகா ஊட்ரிங் நோடாக்கயு ನಡಿ ಅತ್ತ ಯಾರೊಬ್ಬಕೀನು ಹೊರಗ್ ಬರ್ವಾಳು ಮುಂದಿನ ಹೋಗು ನಡಿ ಈ ಊನೆಯಾಗಂತ ಏನೋ ಗಿಟ್ಟುದಿಲ್ಲ ಮುಂದಿನ ಮುಂದಿನೂನಿ ಹೋಗಿ ಮಾರೋಣ ಅಂತ ಕುಂಬಳಕಾಯಿ ಕುಂಬಳಕಾಯಿ ಹಗ್ಗ ನಿನ್ನ ಈ ಓನಿಯಾಗು ಯಾರಿಲ್ಲ ಅಲ್ಲ ನಮ್ಮನ್ ಮಂದಿಗ್ ಏನಾಗಿತ್ತಂತ ಒಬ್ಲಲ್ ಓನಿಯಾಗ ಮುಂದಿನ ಹೋಗಿ ನೋಡಂತಡಿ ಕುಂಬಳಕಾರಿ ಕುಂಬಳಕಾಯಿ ಕುಂಬಳಕಾರಿ ಕುಂಬಳಕಾಯಿ ಸಸಿ ಅಲ್ಲ ನೀನ ನಿನ್ನ ಹೆಸರು ಏನಾಯ್ತಲ್ಲ ಹೆಸರು ನೀನ್ ಕುಂಬಳಕಾಯಿ ಮಾರಕತಿಯಲ್ಲ ஹம் ஹௌரி அக்கார நான் பார்க்கன் சசி சௌஜன்யன் நன்ற யாக்க பார்க்கன் சசியாத கும்பாய் மார்பன் யாக்கி பார்க்கன் சசியா குழிக்காய் மார்ப்பன் ஏன்னா ஐத்தன்றி கும்கை நம்ம கொள்ளி தக இல்ல குழிக்காயி ஹௌது குழ்கை எப்போ நோட்ரிக்கார நான் எப்போது எம்பத்தி நான் முராக அந்த எப்போரி அக்கார இன்ன எப்பூபாய்க்கு வந்தாய்வா தா எல்ல பேட்டை ஹெங்கதாவும் மன்னித்த நம் இக்கி பாஜ்மனி அறுவத்தை அறுவத்து ஐவத்து ஹீங்காவ் நீ ஏன் எப்பங்கு அதாவீ காய் மேல் ரீ அவு காய் நோட்ரி நீ ஐவத்து நலத்தை அறுவத்தைது அந்த காய் ஹெங்கிர் பி அவு காய் மேல் ஏற்றி நீ பேட்டை ஹச்சி தாக்காய்னா நோட்ரிக்கார அவு இட்டிட்டு இட்டிட்ட மிடி மிடி அது இன்னும் கை நோட்ரிட்டொட் அதாவது நோட்ரி அங்கே தூதல் நீங்க சௌஜன்யா இவா குழி கை மார்க்கஷாணி கனஸ் ஆக்கிர்ல கேள் சாடி ಹೇಳು ಸುದ್ದಿ ಕೇಳಿದಂದ್ರೆ ನನಗಿಂತ ಗಾಬಕ್ಕೆ ನೀನು ಯಾಕೆ ಏನಾತು ಅಂತ ಸುದ್ದಿ ಏನದು ಪಾರಕ್ಕ ನಿನ್ ಸೊಸಿ ಏನ್ ಮಾಡಕತ್ತಾ ಗೊತ್ತಾನ ಕುಂಬಳಕಾಯಿ ಮಾರಕತ್ತಾಳ ಓಣಿಯಾಗ ಕುಂಬಳಕಾಯಿ ಕುಂಬಳಕಾಯಿ ಅಂತ ಹೇಳಿ ಓಣಿ ಓಣಿ ಕುಂಬಳಕಾಯಿ ಮಾರಕತ್ತಾಳು ಏನ್ ಹೇಳಕತ್ತಿ ಯಾಕಲ್ಲ ನೀನ ಯವ್ವ ಪರಕಾನ ಕರೇನೇ ಹೇಳಕತ್ತೀನಿ ಕಣ್ಣಾರೆ ನೋಡ್ ಬಂದ ನಾನು ಆ ಜಲಜೋಗಳು ಓಣಿಯಾಗ ನಿಂತಾಳು ಆ ಜಲಜವ ಕುಂಬಳಕಾಯಿ ಹಂಗ ಒಂದಂತ ಕೇಳಾಕತ್ತಿದ್ಲು ವ್ಯಾಪಾರ ಮಾಡಕತ್ತಿದ್ಲು ಪರಕ್ಕ ಅಲ್ಲ ಆಕಿನ ಬೆಂಗ್ಲಿನ ಏನ್ ಸಸಿ ಜೋಡಾತೇ ನನಗ ನನ್ನ ಮಾನ ತಗ್ಯಾಕ ನಿಂತ ನೋಡಿದ அது அது மாரி மண்ணா முச்ச மத்த நடில கிணக்கினி வத்தக்கினா டிக்கின்கார்க்கு நன்மா நான் எல்லா தகியாக்க நடிக்கின நோடு நடிக்கன கிணக்கினே வத்தக்கினா நடில அல்லவ முனிங் எடுக்கோ மனிக்கு எல்லோனே எல்லா கொடுது ரேட்டு ஏன் எப்போ எம்பத்து வந்து துப்பிளா ನಾನು ವರ್ಷ ಇಟ್ಲಾಗ ಹಾಕ್ತಿದ್ನಿ ಈ ವರ್ಷ ಗದ್ದಲದಾಗ ಹಾಕಕ್ಕಾಗಿಲ್ಲ ಹಂಗಾಗಿ ಮಾರಾಕ್ ತಗೋದು ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾ ಏನ್ ಮಾರಾಕ್ ಹೇಳಿ ಒಂದ್ ರೇಟ್ ಮೊನ್ನೆ ಹದಿನೈದು ದಿನದ ಹಿಂದೆ ನಮ್ಮನಿ ಬಜೆಟ್ ಆಗಿ ತಗೊಂಡ್ಬಂದೈದ ಐವತ್ತು ನೀ ಏನು ಒನ್ಗೆ ಎಪ್ಪತ್ತು ಎಂಬತ್ತು ಹೇಳ್ತಿಯಲ್ಲ ಅಕ್ಕರ ನೀವಿನ್ ಹದಿನೈದು ದಿನದ ಹಿಂದದಿರಿ ಈಗ ಕಾಲ ಈಗ ಇದ್ದಿದ್ದ ಆಗಿರೋದಿಲ್ರಿ ಏನಿಲ್ ಬಿಡ್ರಿ ಈಗ ತುಟ್ಟಾಗ್ಯಾವ್ರಿ ಎಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ನೋಡ್ರಿ ಲಾಸ್ಟ್ ತಗೋತಿದ್ರ ತಗೋರಿ ಬಿಡುದಿರ್ ಬಿಡ್ರಿ ನಾ ಮುಂದಿನ ನುನಿಗೆ ಹೋಗನ್ರೀ ಈಗರ ಫ್ರೆಶ್ ಹರ್ಕೊಂಡ್ಬಂದು ಮಾರಾಕತೇನ್ರೀ ನೀವೇನ್ರಿ ಐವತ್ತು ಕೊಡ ನಲ್ವತ್ತೈದ್ ಕೊಡ ಆಗುದಿಲ್ ಬಿಡ್ರಿ ಏ

இதுதான் சரியான மதத்தில் பேசும் பின்னர் அவர்கள் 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 மரவந்த எட்டு மறக்காள் நோட் நோட் நான்கு மதினா நன்கே மரியாதே நன் மரிய எல்லா தகீ நோட நினை ஜோட நீங்க சசியாக ஐயத்த நாட்தரந்திர ஐய் குறக்கத்தா ஹெங்குவன் குமக்க கேத்தாங்க அது அல்ியார் எஸ்கூந்த குபிழ்காய்க்க மனிக்கு இடம் உள் மார்க்கத்தி அதிரி இதுகொண்டேன் மாதிரி ஒன் சொல்ல கிடச்சேன் இது எல்லாருந்திரீ கொடக் நின்றி அது பதில மாரி ரொக்கர பார்த்தார மணி பாழைக்காக்கத்தே எப்பாக்கொங்க குங்குகாய் எத்தியாரும் திரி இன்னும் மனியாக இட் வந்தாலே இவன் மாரி ஒன் தக்தி எஸ் ஆக்கித் லெக்காக்கி நீட் பாக்கறி மணி பழைய மாத்தி ஏனி லெக்க ஹாக்கி எத்தியார மணி குண்டாத்தி ஹரெல்லா முத ஆஹ் குழாய் நோடனே மத்தேன்க்கு வந்து மார்க்கத்தனி மார்க்கொண்டி நேரீ இன்னொன்னு ஹாக்கு நிமிஷம் தோத்தார் மந்தி ஜிப்பு oh yeah. <laughs> <laughs> மணி நடில அந்த மாரிஹபா ஐய் எத்தியார்க்கு இதுவரி இன்னொன்னா தூக்காரி எத்தியார இல்லா அந்த ஒன் கேல மாட்ஹ் எத்தியாரு துகரி இல்ல தெலமேல ஒன் நீட் குறி நான் வந்து மேல இடத்தின இடம் மார்க்கணி ஹோடன் துகரி ஆஹ் நான் யார் மார்த்தனி நீ வந்தே மாதிரி ஹெங்கன் பக்கர கும்பரி குங்குகாய் குறி குக்காய் ஹெங்க் நோட் ஜோரேன் ஒழக இதா ஓட்ரிங்க நோரியி ಏ ಏ ನಿನ್ನ ನಿನ್ನ ದನದಂತಕ್ಕೆ ನನ್ನ ಕುಂಬೆ ಮಾರಕ ಬಂತ ನನ್ನ ತಲೆ ಮೇಲೆ ಕುಂಬಕ್ಕೆ ಇಡ್ತಿ ನಿನ್ನ ನಿನ್ನ ಬಿಡುದಿಲ್ಲ ನೀನ್ ಇವತ್ತ ಸೋಗಾಡಿ ತುಂಬೆ ತುಂಬಿ ಬಂದತ್ತೀವತ್ತಾ ನಿನ್ನ ಬಿಡುದಿಲ್ಲ ಐ ಅತ್ಯರ ಅದ್ರಾಗ ಏನ ಮೂರು ನಾವ್ ಒಬ್ಬಕ್ಕೆ ಮಾರೋಕ್ಕಿಂತ ಇಬ್ಬರು ಕೂಡ ಮೂರು ಮಾರ್ಬಿಟ್ರಲ್ಲೂ ನಾವು ಕೌಲ ಮನೆ ಕೊ್ರಾಗ ಏನ್ಐತ್ತಾರ ಎಷ್ಟು ಮಾತಾಡ್ತಿರಲ್ರಿ ಎಷ್ಟು ಸಿಟ್ಟು ಮಾಡ್ಕೊತಿ ಅಷ್ಟ ಸಿಟ್ಟು ಒಳ್ಳೆದಲ್ಲ ರೀತಿಯ ಬಿ ಪಿ ಶುಗರು ಮತ್ತೆ ಏನೇನೋ ರೋಗ ಎಲ್ಲ ಬಂದ್ ಸೇರ್ಕೊಂಡ್ಬಿಡ್ತಾರೆ ನೋಡ್ರಿ ಈಗ ನನ್ನ ಜೊತೆ ಓ ನೀವು ನೀ ಕುಂಬಳಕಾಯಿ ಬಂದ್ರೆ ಅಂದ್ರೆ ಕಾಲಿನ ಹಗ್ರಿಯತ್ತರ ನಿಮ್ ಹಾ ಅಲ್ಲಿ ಹಿಡತ್ತೆ ಇಲ್ಲಿ ಹಿಡತ್ತೆ ಕಾಲ್ ನಡೆಯೋವಲ್ವ ಕುಂದ್ರಾಕ್ ಅಂತ ಹೇಳಿಲ್ರಿ ಎಲ್ಲ ಕಡಿಮೆ ಬಿಡ್ತಾರೀ ಒಂದ್ ಸ್ವಲ್ಪ ಒಂದ್ ರೌಂಡ್ ಹಿಂಗ ಹಿಂಗ್ ರೌಂಡ್ ಎಲ್ಲ ಕಡಿಮೆ ಬಿಡ್ತವ್ರಿ ಬೇಕಂದ್ರೆ ಕಲಿಯೋಕ್ ಕಲಿದಾರ ಇಲ್ರಿ ನಿಮ್ ಕೂಡ ಇವಾಗಿದ್ರು ಹಿಂದೆ ಬರ್ತಾರಲ್ಲ ಅವ್ರೂ ಕರ್ಕೋರಿ ಅವ್ರ ತಲೆ ಮೇಲೆ ಒಂದು ನಿಮ್ ತಲೆ ಮೇಲೆ ನನ್ನ ಒಂದು ಮೂರು ಮಂದಿ ಕೂಡಿ ಹಿಂಗ ಮೂರು ಮಂದಿ ಕೂಡಿ ಹಿಂಗ ಒಂದ್ ರೌಂಡ್ ಹಿಂಗ್ ಬಂದಿವಂದ್ರಿ ಕಾಲಿನ ಹಾಕೋ ಕುಂಬಳಕಾಯಿ சஜன்ய இவாதன் கூட அங்கே அடையாடு தாள் அக்கிடுமேர் சாம்பாயி நூறு மதி கூட ஒனியாக குழரிக்காய் குழரி குடி வதற்க அட்ர மக்கோடு இல்லை நந்திமே இட் மூர் மதி நம் நோடத்தி அந்த தயவிட்டு சப்ஸ்கை மாறி